திருவாரூரில் KTR நகராட்சி தொடக்கப்பள்ளியில் ரூபாய் 33 லட்சம் மதிப்பீட்டில் 2 புதிய வகுப்பறை கட்டிடங்களை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்து திருக்குறள் ஆத்திச்சூடி ஒப்புவித்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு தெரிவித்தனர். மாநில நிதிக்குழு பள்ளி மேம்பாட்டு நிதி ரூபாய் 33 லட்சம் மதிப்பீட்டில் திருவாரூர் அருகே KTR நகராட்சி தொடக்கப்பள்ளியில் புதிதாக கட்டப்பட்ட 2 புதிய வகுப்பறை கட்டிடங்களை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். தனியார் பள்ளிக்கு நிகராக செயல்பட்டு வரும் KTR நகராட்சி தொடக்கப்பள்ளியில் தற்போது 75 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். வரும் கல்வியாண்டிற்கு முதல் வகுப்பிற்கு சேர்ந்த மாணவனுக்கு மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் பொன்னாடை போர்த்தி சேர்க்கை சான்று வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் இவ்விழாவில் 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் மோகித் 100 திருக்குறள்களும், 2ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி சிந்துதாரா ஆத்திசூடியை சரளமாக ஒப்புவித்ததை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் பாராட்டினர். இந்நிகழ்வில் முதன்மை கல்வி அலுவலர் சவுந்தரராஜன், வட்டார கல்வி அலுவலர்கள் செல்வம், இளங்கோவன், பள்ளி தலைமையாசிரியர் உமா, நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், நியமனக்குழு உறுப்பினர் வாரை பிரகாஷ், திட்டக்குழு உறுப்பினர் சங்கர் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.